Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சிம்ம ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ சிம்ம ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பலன் சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஸோ சிம்ம ராசிக்காரங்க என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்குறீங்களா? தற்போது ஆங்கில மாதத்தில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் நடந்துட்டுருக்கு. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கடைசி பத்து நாட்களானது வர இருக்கு. இந்த கடைசி பத்து நாட்கள் சாதாரண நாட்கள் கிடையாது, மிக மிக முக்கியமான நாட்கள் என்று சொல்லலாம். இந்த கடைசி பத்து நாட்கள் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ உங்களோட ராசிக்கு ஃபஸ்ட்டு பொது பலன்களையும் அதுக்கப்புறம் அதிகாரப்பூர்வமான கிரகங்களால் என்ன நடக்குங்கிறதையும் சொல்ல போகிறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். ஸோ நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ஸ் அண்ட் டவுன்ஸு நிறையவே இருக்கும். சில நேரம் அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கும், சில நேரம் ஆபத்து அதிகமாக வரும். இது எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். அதை நாம் புரிஞ்சுக்கிட்டு அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்துக்கிட்டாவே பலவிதமான ஆபத்துக்கள்லேருந்து தப்பிக்கலாம். அந்த வகையில் சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன மாதிரியான ஆபத்து ஏற்படும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். சிம்ம ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான ஆபத்து ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு நான் என்ன மாதிரியான தாள்களை சொல்கிறேனோ நீங்கள் தெரிஞ்சு பயனடைய முடியும். ஃபஸ்ட்டு பொது பலனில் இந்த பத்து நாட்கள் உங்களோட ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு அதிகாரப்பூர்வமான கிரகங்களால் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். வாங்க அதிரடியாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு மனதுக்கு பிடித்த காரியங்கள் இந்த பத்து நாட்கள் நடக்க போகுது. அந்த மாதிரி பாசிட்டிவான சூழ்நிலை இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பாசிட்டிவான சூழ்நிலை இருக்கும்போது அதை நாம் நல்லா பயன்படுத்தி வீட்டில் மங்கள நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் செய்யலாம். அப்படி நீங்கள் வீட்டில் மங்கள நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் செய்தீங்கன்னா அது தடையே இல்லாமல் நடக்கும். அப்புறம் நெருங்கிய உறவினர்களுடைய வருகை இருக்குது, அது மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஸோ நெருங்கிய உறவினர்கள் வருகை இருக்கும்போது அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. வெளியூர் பயணங்கள் கூட இந்த பத்து நாட்கள் நீங்கள் மேற்கொள்றதன் மூலம் தொழிலுக்கு தேவையான உதவி கிடைக்கும். அதே சமயம் வேலை இடத்துல இருந்த பணி சுமைகள் முற்றிலும் உங்களுக்கு குறையும். மன அழுத்தம் உங்களுக்கு தீரும். மேல் அதிகாரிகளுடைய பாராட்டும் உங்களுக்கு ஊக்கத்தை தரும். வியாபாரம் சுறுசுறுப்பாக நடக்கும். ஸோ வியாபாரம் சுறுசுறுப்பாக நடக்கும்போது வியாபாரத்தில் அதிகமாக நீங்கள் கவனம் செலுத்துங்க.
அப்போ தான் அதிக வருமானத்தை கொண்டு வரும். இந்த மாதிரி இந்த வாரமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்க போகுது. ஆக்சுவலி இது வந்து மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பத்து நாட்கள் சிறப்பான பலனை அடைவீங்க என்பது குறிப்பிடப்படுது. அதே போல் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த பத்து நாட்கள் வருமானங்கிறது சொல்ல முடியாத அளவுக்கு அதிகரிக்கும். அதே உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தனயோகமானது உண்டாகும். இந்த மாதிரி நட்சத்திரத்துக்கேற்பவும் இந்த பத்து நாட்கள் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அதுக்கப்புறம் இந்த பத்து நாட்கள் உங்களுடைய பலம்னு பார்த்தீங்கன்னா நினைத்த காரியத்தை நடத்தக்கூடிய வேகத்தோடு செயல்படுவது தான் பலமாக இருக்க போகுது. தொழிலுக்கான ஆதரவை திரட்டி வெற்றி பெறுவீங்க. இதுவும் உங்களுக்கு பலமாக இருக்க போகுது. அப்புறம் இந்த வாரம் பலவீனங்கிறது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சிந்தனை வந்து வேலையை பாதிக்கும். ஒன்று விட்ட சொந்தங்களால் பிரச்சனை உண்டாகும். அதனால் ஒன்று விட்ட சொந்தங்களை வந்து நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். அப்புறம் மெயினாக தேவையில்லாத சிந்தனையை வைத்துக்க கூடாது. இது ரெண்டும் தான் உங்களுக்கு பலவீனம் என்பது இந்த பத்து நாட்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் மெயினாக இந்த பத்து நாட்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ எதெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பற்று வரவு இருக்குல்ல, அந்த கணக்குகள் முறையில் கொஞ்சம் கவனமாக இந்த பத்து நாட்கள் இருக்க வேண்டும். அப்புறம் ஆன்லைன் வர்த்தகங்கள் இருக்குல்ல, அதில் நீங்கள் எச்சரிக்கையாக இந்த பத்து நாட்கள் இருக்கணும். அடுத்தவருடைய ஆசை வார்த்தைகளை நம்ப வேண்டாம், அதுலேயும் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி கவனமாக மூன்று விஷயங்களில் இருக்கணும் என்பது பொது பலனில் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த பத்து நாட்கள் அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை சிவப்பு. அப்புறம் வணங்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா யோக நரசிம்மர். ஸோ இந்த பத்து நாட்களுக்கு உங்களுக்கு பொது பலனாக குறிப்பிடப்பட்டது இதுதான். இப்போ அடுத்ததாக வந்து உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக கிரகங்களால் என்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்குதோ அதை வாங்க வந்து பார்க்கலாம். சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த பத்து நாட்கள் வெற்றிகரமான பலன்கள் கிடைக்க விடாமுயற்சியோடு செயல்படணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. சில இடங்களில் வேலை சாதகமாக இருக்கும், சில இடங்களில் பாராட்டும்படி இருக்கும், நீங்கள் நடந்துக்கிறத பொறுத்து. அப்புறம் உத்தியோக ரீதியாக சில உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். எதிர்பார்க்கறதுக்கு ஏற்ப நீங்கள் செயலும் படணும். ஆனால் எதிர்பார்த்த ஒரு நன்மை நடக்கும்போது அதை நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளணும். வியாபாரத்தில் லாபமானது அதிகரிக்கும். புதிய முயற்சிகள்லாம் நம்பிக்கையாக ஈடுபடணும். அப்போதான் குடும்பத்தில் இருந்து வந்த வில்லங்கங்கள்லாம் நீங்கி உற்சாகமானது பெருகும். பிள்ளைகளால் பெருமை வரலாம். அதனால் பிள்ளைகள் விஷயத்தில் நிறைய வந்து நீங்கள் பார்த்து கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களோட ராசிக்கு அதிகாரப்பூர்வமாக பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் அதிகாரப்பூர்வமாக கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் பலன்கள் இதுதான் என்பது மெயினாக குறிப்பிடப்பட்டிருக்கு.
அதில் ஃபஸ்ட்டு உத்தியோகம். உத்தியோக ரீதியாக அலுவலகத்தில் வெற்றிகரமான சூழ்நிலை இந்த பத்து நாட்கள் உங்கள் ராசிக்கு இருக்கும். பதவி மாற்றம், ஊதிய அதிகரிப்பு இதெல்லாம் குறித்து நல்ல செய்தி கிடைக்கும். அதனால் இதில் செய்தி கிடைக்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணலாம். அப்புறம் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த பத்து நாட்கள் அதிகாரப்பூர்வமான கிரகங்களால் மேன்மையான லாபங்கள் வந்து கிடைக்கும். தொழிலை விஸ்தரிக்க சரியான நேரம் இது. அதனால் தொழிலை சூப்பராக விஸ்தரிக்க பாருங்க. அப்புறம் குடும்பம் எப்படி இருக்குன்னா, குடும்பத்தில் இருந்த சில வேறுபாடுகள் இந்த பத்து நாட்கள் மறையும். பிள்ளைகளால் ஒரு பக்கம் செலவு உண்டாகும். ஆனால் அரசியல் நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். கண்டிப்பாக அவங்களுடைய உதவி கொண்டு குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் காண்பீங்க. அப்புறம் பணம் ரீதியாக இந்த பத்து நாட்கள் உங்களுக்கு என்ன நடக்கும்னா, குடும்பத்திற்கான பொருளாதாரத்தில் சேமிப்பதில் இன்ட்ரெஸ்டோடு இருக்கணும். அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா பணம் உங்களுக்கு நல்ல உயர்வு கொடுக்கும். அதனால் பண விஷயத்தில் அதிகாரப்பூர்வமாக கிரகங்களால் இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு முழு திறமையை வெளிப்படுத்தினீங்கன்னா வெற்றி கொடி நாட்டிக்கொள்ளலாம். அதனால் முழு திறமையை இந்த பத்து நாட்கள் வெளிப்படுத்துங்க. உங்ககிட்ட என்னென்ன திறமை இருக்கோ எல்லாத்தையுமே கொட்டுங்க. அதுதான் உங்கள் துறையில் உங்களை பிரதிபலிக்க போகுது. அப்புறம் புதிய முதலீடுகள்னு பார்த்தீங்கன்னா இந்த பத்து நாட்கள் நம்பிக்கையாக இறங்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதிகாரப்பூர்வமாக கிரகங்களால் இந்த மாதிரியான பலன்கள் தான் இந்த பத்து நாட்கள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி ஜோதிட ரீதியாக இந்த பத்து நாட்கள் கிரக பயிற்சிகள் ஏற்படுறதுனால அதனோட அடிப்படையிலும் உங்களுக்கு பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி பார்க்கும்போது ஏற்ற இறக்கம் கலந்த பலன்களை இந்த பத்து நாட்கள் உங்களுக்கு கொண்டு வரும். அதனால் சந்திரனை மனசுக்குள்ளே வைத்துக்கிட்டு கவனமாக செயல்படணும். அப்புறம் குரு பதினொன்றில் இருப்பதால் தொழில் சிறப்பாக நடந்து லாபம் பெருகும். அதே சமயம் எச்சரிக்கையாக யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. அதில் மட்டும் நிதானமாக இந்த பத்து நாட்கள் இருக்க வேண்டும். புதிய முதலீடுகளில் கவனமாக செய்ய வேண்டும். இதில் மட்டும் குருவால் எச்சரிக்கையாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆக மொத்தம் இந்த பத்து நாட்கள் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வெற்றிக்காக பாடுபட வேண்டும். பண விஷயத்தில் மட்டும் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் பெரியவர்களுடைய ஆதரவு நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்கள் ராசிக்கு அதிகாரப்பூர்வமாக என்ன பலன்கள் கிடைக்குமோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த பத்து நாட்களும் பரிகாரமாக இதை நீங்கள் ஒன்று செய்யணும். தினமும் காலையில் வீட்டு பூஜரையில் குளித்து முடித்ததுக்கு பின்னாடி தீபம் ஏற்றி கீழ்காணக்கூடிய பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா அதிர்ஷ்டமானது பெருகும். ஸோ என்ன பாடலுங்கிறத சொல்கிறேன், அதை பேப்பர் பேனா எடுத்து நோட் பண்ணிக்கோங்க. கரிருளை விரட்டுகின்ற ஒளிப்பாய்ச்சி பாரிருள் உள்ள உயிர் காக்கக்கூடிய பகலாவானே ஊரதும் விளையாமல் உடனிருந்து சீராக அருள் செய்வாய் போற்றி போற்றி. இந்த பாடலை இருபத்தி ஏழு முறை பாராயணம் செய்யக்கூடிய உங்களுக்கு நிச்சயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பாராயணத்தினால உங்களோட தலையெழுத்து மாறும். அதனால் நம்பிக்கையோடு அதை பாராயணம் செய்து பயன்பெறுங்க. ஸோ சிம்ம ராசிக்காரங்க, நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களும் இதை பார்த்து பயனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.